சக்தியை காப்பாற்றுறதுக்காக பூசாரி தன்னோட உயிரே கொடுக்க போகிறாருங்க. இதுக்கப்புறம் சக்தி வில்லன்கிட்ட தப்புச்சாரா, அடுத்த சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு மூலமையா இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பூசாரி சக்தி கிட்ட சொல்கிறாரு, ஒரு சில விஷயங்களை கண்டுக்காம வர்றதா நல்லது, சில விஷயங்களில் தோண்டும் போது பல பிரச்சனைகள்லாம் வரும், அதனால் இதை கண்டுக்காதப்பா, நீ பேசாமல் விட்டுருன்னு சொல்கிறாரு. அதுக்கு சக்தி, என்னுடைய குடும்பத்தோட நல்லதுக்காக எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்தாலும் நான் தாங்கிக்குவேன், எனக்கு எல்லா உண்மைகளும் தெரியணும் அப்படின்ட்டு சக்தி சொல்கிறாரு. அதாவது ஒரு உண்மை வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ பூசாரி அவர் உயிரே கொடுக்க போகிறாருங்க. ஆமாங்க, சீரியலில் பார்த்தீங்கன்னா தெரியும், சக்தியும் பூசாரியும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை சக்தியை கொலை பண்ணுறதுக்கு யாராவது வந்தாலும் சக்தியை காப்பாற்றுறதுக்கு அந்த இடத்துக்கு யாரும் வர முடியாத அளவுக்கு தாங்க இருக்குது. அதனால் சக்தியை குத்து வரும்போது பூசாரி கண்டிப்பாக குத்துப்பட்டு சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் சக்தி ரவுடிகள்லாம் அடிச்சு போட்டு தனுஷ்கோடி போகிறாருங்க. போகிறதுக்கு முன்னாடி சக்தி ஜனனிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பாதுகாப்பாக தான் இருக்கேன். தனுஷ்கோடியில் கண்ணதாசன் என்பவருக்கு தான் தேவி பற்றி எல்லா ரகசியங்களும் தெரியுமா? ஒருவேளை கண்ணதாசன் தனுஷ்கோடியில் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லாமல் போகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை கண்ணதாசன் தனுஷ்கோடியில் இருந்தாருண்டா தேவி பற்றி எல்லா ரகசியங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் உனக்கிட்ட சொல்கிறேன், நீ பயப்படாம இரு, நான் பாதுகாப்பாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு சக்தி ஃபோனை வைக்கிறாருங்க. சக்தி தனுஷ்கோடிக்கு போயிடுறாரு. அங்கே போய் கண்ணதாசனையும் சந்திச்சிடுறாருங்க. கண்ணதாசன் கிட்ட தேவி பற்றி கேட்குறாரு. அப்போ கண்ணதாசன் தேவகி பற்றி சில உண்மைகள்லாம் சொல்லிடுறாரு. அதாவது தேவகி நேபாளத்தை சேர்ந்தவங்க, அவங்க நேபாளத்தில் உள்ள எல்லா சொத்துக்களையும் வித்துட்டு தான் ராமேஸ்வரத்தில் வந்து சொத்து வாங்கி செட்டில் ஆனாங்க. அப்போ தேவியோட குடும்பத்துக்கு ஆதிமுத்து சில உதவிகள்லாம் செஞ்சார். இதனால் தேவியோட அப்பாவுக்கு ஆதிமுத்துவை பிடிச்சி போயிட்டு தன்னுடைய பொண்ணை ஆதிமுத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு முடிவெடுக்கிறாரு. இதை பற்றி ஆதிமுத்துக்கிட்ட கேட்கும்போது ஆதிமுத்து தேவகியை திருமணம் பண்ணோம்டா சொத்தெல்லாம் நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்ட்டு பேராசை பிடிச்சி போயிட்டு தனக்கு திருமணமாகி குழந்தை இருக்க விஷயங்கள்லாம் மறைச்சிட்டு தேவகியை திருமணம் பண்ணிக்கிட்டு ராமேஸ்வரத்துல செட்டில் ஆயிடுறாரு. இவங்களுக்கு ஒரு மகனும் பிறக்கிறாருங்க. தேவகியை திருமணம் பண்ண விஷயம் தென்காசியில் இருக்கக்கூடிய விசாலாட்சி குடும்பத்துக்கு தெரியாதுங்க. ஆதிமுத்து உடல்நிலை சரியில்லாம சாக கிடக்கிற நிலையில தன்னுடைய மூத்த மகன் ஆதி குணசேகரனை கூப்பிட்டு, நான் தேவகியை திருமணம் பண்ணிக்கிட்டேன், ஒரு குழந்தை இருக்கு, அவங்க ராமேஸ்வரத்துல இருக்காங்கன்னு சொல்றாரு. ஆதிமுத்து இறந்த பிறகு ஆதிகுணசேகரன் ராமேஸ்வரத்துக்கு போறாருங்க. ராமேஸ்வரத்துல போயிட்டு தேவகியை சந்திச்சு, இந்த மாதிரி ஆதிமுத்தோடைய பிள்ளை தான் நான், அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகள்லாம் இருக்காங்க, நீ ஒழுங்கு மரியாதையா இந்த ஊரை விட்டே ஓடுன்னு அவங்கள விரட்டி அடிச்சிடுறாரு. சக்தி இத்தனை நாளா ஆதிகுணேஸ்வரன் மறைச்சு வச்சிருந்த எல்லா ரகசியங்களையும் கண்ணதாசன் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு மாசா வீட்டுக்கு போய் என்ட்ரி ஆக போறாரு. வீட்டுக்கு வந்து ஆதி குணசேகர சக்தி என்ன பண்ண போறாரு, அடுத்து சீரியல்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.